என்எல்சி நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற தொழிற்சங்கமாக தோமுசாவும் அண்ணா தொழிற்சங்கமும் தேர்வு. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி நிறுவனத்துடன் தொழிலாளர்களின் கோரிக்கை மற்றும் உரிமைகள் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட தொழிற்சங்கங்களில் அங்கீகாரம் தேவை. நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தொழிற்சங்கங்களிடையே ரகசிய வாக்குப்பதிவு நடத்தப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பின் முடிவில் இரவு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. இதில் பதிவான வாக்குகளில் ஐம்பத்தி ஓரு சதவீதம் வாக்குகளை எடுக்கும் தொழிற்சங்கம் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கமாக அறிவிக்கப்படுவது தேர்தல் விதிமுறை. ஒரு சங்கம் ஐம்பத்தி ஓரு சதவீதம் வாக்குகளை பெறவில்லை என்றால் இரண்டாவதாக வரும் சங்கமும் அதில் இணைந்து செயல்படும். அந்த வகையில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று தோமுசாவும் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்ற அண்ணா தொழிற்சங்கமும் அங்கீகாரம் பெற்ற சங்கங்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இதனை தொழிலாளர்கள் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மொத்த வாக்குகள் ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு, பதிவான வாக்குகள் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு. பதிவான வாக்குகளில் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பெறும் சங்கங்கள் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம் என்பது விதி. அதன்படி முதன்மை சங்கமாக தோமுசாவும் இரண்டாவது சங்கமாக அண்ணா தொழிற்சங்கமும் தேர்வாகியுள்ளனர். வாக்குகள் விவரம்: சிஐடியு எழுநூற்று தொன்னூற்று நான்கு, திராவிட தொழிலாளர் ஊழியர் சங்கம் இருநூற்று முப்பத்தி ஒன்று, அண்ணா தொழிற்சங்கம் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது, பாரத் மஸ்தூர் சங்கம் ஐம்பத்தி எட்டு, பாட்டாளி தொழிற்சங்கம் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஐந்து, தொழிற் முன்னேற்ற சங்கம் இரண்டாயிரத்து ஐநூற்று ஏழு. இறுதி முடிவின்படி நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட முதன்மை சங்கமாக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மற்றும் இரண்டாவது சங்கமாக அண்ணா தொழிலாளர் சங்கம் ரகசிய வாக்கெடுப்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக நெய்வேலி குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் டி தனுஷ்.
அங்கீகார தேர்தல் என்எல்சியிலே நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அதில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு பேர் தகுதியுடைய வாக்காளர்களாக இருந்தார்கள். வாக்கு அளித்தவர்கள் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு பேர். அதில் தோமுசா முதன்மை சங்கமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு வாக்குகள் பெற்று முதன்மை சங்கமாக நா முப்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தி ஒம்பது பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை பெற்றுள்ளோம். கடந்த தேர்தலை விட நாங்கள் பத்து சதவீதத்துக்கு மேல் பெற்றுள்ளோம். இதற்கு தொழிலாளர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் மு சண்முகம் அவர்களுக்கும் நமது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும், வேளாண்மை துறை அமைச்சர் அவர்களுக்கும், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நெய்வேலி தொகுதியினுடைய எம்எல்ஏ அவர்களுக்கும், குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும், பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவர்களுக்கும், எங்களுக்காக பாடுபட்டு வழிகாட்டிய அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற கன ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலிலே கனரக தொழிற்பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கம் நாங்கள் பேச்சுவார்த்தை சங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கண்டிப்பாக வாரிசு வேலை டபிள்யூ ஜீரோ ஏ டபிள்யூ ஜீரோவை முற்றிலும் அதை மாற்றி அமைப்பது மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கான பிஆர்எம்ஏ பிஆர்எம்ஐ அதை முற்றிலுமாக அனைவருக்கும் சமமாக மாற்றி அமைப்பது, நடைபெற இருக்கிற எதிர்வர இருக்கிற ஊதிய மாற்று ஒப்பந்தத்தை ஒவ்வொரு தொழிலாளர்களும் எதிர்பார்க்கிற அளவிற்கு மிக சிறப்பாக அமைத்து தருவோம் என்கிற உத்தரவாதத்தை தெரிவித்திருக்கிறோம். அதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம் அனைவருடைய ஆதரவோடு. நன்றி.